ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஜெப வேளைக்கு நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கிறவர். அவரை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது அவர் உங்களை ஒருபோதும் மறவாத தேவன். நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு, நீங்கள் ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் அவர் பதில் கொடுப்பதற்கு மிகவும் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். மனுஷனை போல கேட்டுட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு போகிறவர் அல்ல. அவர் உண்மையாய் கரிசனையாய் விசாரித்து உங்கள் எல்லா விதமான ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிறவர். வேதத்தில் ஒரு பகுதி சொல்லுகிறது, யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்ப தேவைகளுக்காக, வீட்டின் தேவைகளுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிற வடிக்கிற எல்லா கண்ணீருக்கும் அவர் பதில் கொடுத்து எல்லா விதமான ஜெபத்தையும் கேட்டு உங்கள் வீட்டினுடைய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் உடைகளையும் உடைமைகளையும் உங்கள் வீட்டையும் உங்களுடைய நிர்வாகத்தையும் வருமானத்தையும் ஆசீர்வதிக்கிறவர். என்னோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்பாராக. கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வேதனையோடும் கவலையோடும் நாட்களை கடந்து போய் கொண்டிருக்கிறாங்கப்பா. என்றைக்கு வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லி, கண்ணீரெல்லாம் என்றைக்கு மாறும் என்று சொல்லி நாட்களை கடந்து போய் கொண்டிருக்கிற வேண்டவரே, வேதனையோடு வருடங்களை கழித்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே, அவருடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய விரும்புகிற காரியங்கள், ஆசைப்படுகிற காரியங்கள் எல்லாம் நிறைவேற்றி தருவீராக. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நல்ல உடல் சுகத்தை கொடுங்கப்பா, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டப்பா. வியாதிகளை விலக்கி போடுங்க, நோய்களை குணமாக்குங்க ஆண்டவரே. எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. அவர்கள் வாங்க நினைக்கிறவைகளை வாங்கி கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, திருப்ப நினைக்கிறவைகளை திருப்பி கொள்ளட்டப்பா. இழந்தவைகளெல்லாம் திருப்பி கொள்ளட்டும். சமாதானம் பெருகட்டும், சந்தோஷம் பெருகட்டும், மகிழ்ச்சி பெருகட்டும் அப்பா. எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் எல்லா சத்துருவின் பிடியிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்குவீராக. அவர்களுக்கு சமாதானத்தின் ஆண்டவரே நன்மைகளை கொடுப்பீராக, ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. தரித்திர நிலைமை மாறட்டும், வறுமை நிலைமை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே. அவங்க அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்படும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும், பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். God bless you.